வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது மிதுன ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான Palangal. எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் இரண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் சுக்கிரன் யாரு அப்படின்னா அசுரர்களின் குரு, குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. இப்படி இரண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறது கட்டாயமாக அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நல்ல விஷயம்தான். குறிப்பா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் நைன்டி நைன் பர்சன்ட் நல்ல விஷயங்களை பெறும் மாசமா அமையுங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்காருங்க. அவர் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறாரு. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பலன் அதிகம். அதனுடைய அடிப்படையில இரண்டாவது இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாவது இடமான சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி ஏகப்பட்ட பாக்கியங்களையும் தந்தையையும் குறிக்கும் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பதினோராவது இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. இப்படி அதி முக்கியமான இடங்களை எல்லாத்திலையுமே குரு பகவான் பார்க்கிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். கூடவே உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்காரு. இரண்டாவது இடத்துல சூரியன் மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நான்காவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ராகு பகவானும் பத்தாவது இடத்துல சனி பகவானும் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறக்குதுங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையில உங்களுக்கு இந்த மாசம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எதுலெல்லாம் பாதகமா இருக்கு, பாதகத்தை என்ன செய்யணும், இதனை பத்தி நம்ம டீடைலா பார்க்கலாம். முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது.
எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். அதே நேரம் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல எதுக்குமே அவசரம் காட்டாம நிதானமா இருக்கிறது, யோசிச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அள்ளி குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல வணிக கிரகமான புதன் பகவான் இரண்டாவது வீட்டுக்கு மாறுவது அனைத்து தொழில் விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க பேசுறதையே தொழிலா வச்சிருக்கிறீங்க. இந்த இடைத்தரகர்கள் புரோக்கர்ஸ் மாதிரி இருக்கீங்க. இந்த ரியல் எஸ்டேட் ஓல்டு காசு பையிங் அண்ட் செல்லிங்ல இருக்கீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்றீங்க, டீச்சிங், பினான்ஸ், வட்டி தொழில் செய்றீங்க அப்படின்னா இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரான மாசமா அமையும். முக்கியமா உங்களுடைய நான்காம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டுல நிக்கிறது உயர்கல்வி விஷயத்துல பட்டம், பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்க. முக்கியமா உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் ரேஸ் தெரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல நீங்க வெளிநாட்டுக்கு ஏதாவது போறதுக்கு ட்ரை பண்றீங்க, வெளி ஊருக்கு வெளி ஸ்டேட்டுக்கு நீங்க போறதுக்கு ட்ரை பண்றீங்க, அந்த இடத்துல ஏதாவது வேலை எல்லாம் தேடுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அரசாங்கத்தால இந்த மாசத்துல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. போன மாசத்துல கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு அரசாங்கத்தால மானியம் கிடைச்சிருக்கு. நம்மளுக்கே போன் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க. இந்த நிலம் வாங்குறதா இருக்கட்டும், புதுசா ஏதாவது பிசினஸ் செய்ய போறீங்களா இருக்கட்டும், நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதை நீங்க என்னன்னு கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே புரியும். சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், சேர்ந்தே நிறைய நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. நிறைய விஷயத்தை நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. அதுல நிறைய பேர் நம்மகிட்டயே ஷேர் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன டிப்பை உங்ககிட்ட போடுறேன். நீங்க ஆன்லைன்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஏன்னா அந்த அரசாங்கத்தால உங்களுக்கு இந்த மாசம் பிரயோஜனமா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட இதை இப்போ நான் சொல்றேன்.
படிக்கும் மாணவர்கள் ஆரம்ப கல்வியா இருந்தாலும் சரி, இடைநிலை கல்வியா இருந்தாலும் சரி, முதுகலை பட்டம் பெறுவதா இருந்தாலும் சரி, சூப்பரா இருக்குங்க. சொல்ல போனாக்க மிதுனராசிக்காரர்கள்ல ஆறு வயசுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருக்குமே மனசளவுல சந்தோஷத்தை கொடுக்கும் மாசமா அமையுங்க. நிறைய பேர் நிறைய கோயில் குளத்துக்கு போவாங்க, பிடிச்ச சாமியெல்லாம் பார்ப்பாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த தெய்வமே நேரில் இறங்கி வந்து நீங்க வேண்டினதை கொடுக்கும் காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே நேரம் மாதத்தின் முதற் பகுதியில சூரிய பகவான் இரண்டாவது வீட்டுல இருக்கிறதால குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம்னா பிரச்சனை வர்றது தானே, அது எல்லாமே சீக்கிரமா சரியாயிடுங்க. ஒரு சிலர் குடும்ப உறுப்பினருடனும் உறவினர்கள் கூடவுமே சண்டைகள் போட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது வார்த்தைகளை கவனமா பேசுங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த மாசத்துல நீங்க பேசுற வார்த்தைக்கு சக்தி அதிகம். அதை நீங்க கோபமான நேரத்துல பேசுறீங்க அப்படின்னாக்கா அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய மனசுல வடுவா மாறும். அது உங்களுக்கு காலங்காலத்துக்குமே எதிரியாவே இருப்பாங்க. அதனால கவனமா பேசுங்க. இது வரைக்கும் எப்படியோங்க நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் கிடைக்காத பல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க, கடினமா உழைச்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்காரு. பாருங்களேன், சுக்கிர பகவானா இருக்கட்டும், சூரிய பகவானா இருக்கட்டும், புதன் பகவானா இருக்கட்டும், சனி பகவானா இருக்கட்டும், குரு பகவானா இருக்கட்டும், உங்களுக்கு சூப்பரா அட்டகாசமா அற்புதமா இருக்கிறாங்க. செவ்வாய் பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்ல. அதனாலதான் நான் சொன்ன கொஞ்சம் கவனமா பேசுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சூடு ரொம்ப ஸ்பீடு. அந்த ஸ்பீடு உங்களுடைய வாழ்க்கையில வேலை செய்யற விஷயத்துல செஞ்சு முடிக்க முடியாத பல விஷயங்களை இந்த காலகட்டத்துல பாசிட்டிவா செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப ஸ்பீடா இருக்கும். நெகட்டிவ் சைடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா பேசுற வார்த்தையும் ரொம்ப ஸ்பீடா பேசுவீங்க. நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, வெளில வந்து விழுற வார்த்தை வேற மாதிரி இருக்கும். அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள மனசை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. அவங்க உங்களுக்கு எதிரியா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு காலங்காலத்துக்குமே. அதனால அந்த ஸ்பீடு, அந்த சூடு, அந்த பேச்சை கொஞ்சம் நிதானமா வச்சுக்கோங்க. வேலை இல்ல அப்படின்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறீங்க, விரிவாக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய பிரான்ச்சஸ் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்ல புதுசா ஒரு பிசினஸ் செய்யற தொழிலோட நீங்க ஆட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா சாதகமான காலகட்டமா இருக்குங்க. எது எப்படியாங்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு அட்டகாசமா இருக்குங்க. அதே நேரம் செலவுகளை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. பெரிய கொள்முதல்களை கட்டுப்படுத்துவது, வரப்போற செலவுகளுக்கு முன்கூட்டியே ஏற்பாடு செஞ்சு வைக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே நேரம் கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துல முடிக்கிற வேலையெல்லாம் நீங்க இந்த காலகட்டத்துல ஆறு மணி நேரத்திலேயே முடிக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்பீடா இருப்பீங்க. புதுசா நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு செய்யலாம். ஏற்கனவே தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலை எப்படி ஸ்ட்ராங்கா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ நீங்க கொண்டு வருவீங்க, அதை யூஸ் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. ஆனா பெரிய அளவுல எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏதாவது பிரச்சனையா இருக்கு அப்படின்னாக்கா டாக்டரை போய் பாத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரியான அளவுக்கு தண்ணி குடிக்கிறது உடல் உஷ்ணத்துல இருந்து பாதுகாக்கும். உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இது வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிற மாசம், ஆடி ஆவணி. உங்களுக்கு செவ்வாய் இப்போ சப்போர்ட்டா இல்ல, அதனால உடல் உஷ்ணத்தால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இந்த கண் எரிச்சல், வயிறு எரிச்சல், கை கால் மூட்டு வலி, சின்ன சின்ன கட்டி வர்றது, உடல் எப்பயுமே ரொம்ப சூடாவே இருக்கிறது, இது எல்லாமே இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே வீட்டில் சமைத்த உணவு, சரியான தூக்கம், லேசான உடற்பயிற்சிகள், இது எல்லாமே உங்களுடைய உடல்நிலையை சமநிலையை வைத்துக்க உதவும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் சரி, நீங்க சொல்றதை கேட்கிற அளவுக்கு அது தயாராயிடும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படியோ இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். கத்துக்கும் போதும் நிறைய விஷயத்தை பத்தி நீங்க யோசிப்பீங்க, பேசுவீங்க, விசாரிப்பீங்க. விசாரிக்க மனப்பான்மை கட்டாயமா கற்றலுக்கு உதவுங்க. பள்ளி, கல்லூரி, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய படிப்புல சிறந்து விளங்குவாங்க. மறக்க முடியாத பல காரியங்களை இந்த மாசத்துல முடிச்சு காட்டுவீங்க. மறைமுகமா இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. அதுக்காக நிறைய விஷயத்தை புதுசா கத்துப்பீங்க. அதனால பாராட்டு கிடைக்கும். யாராவது கடன் கேக்குறாங்க அப்படின்னாக்கா ஃப்ரீயா கொடுத்துருங்க. உதவிக்கு பணத்தை கொடுத்துட்டு திருப்பி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாரி பாஸ், உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க செய்யற வேலையில எடுக்கிற முயற்சியில என்னதான் சின்ன சின்ன தடைகள், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்தாலும் டெஸ்டினேஷன், அதோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு சக்சஸ் தாங்க, வெற்றி தாங்க. ஒருவேளை நீங்க இந்த மாசத்துல குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா நான் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமா கேளுங்க. அஞ்சு தேங்காய் வாங்கிக்கோங்க. அதை ரெண்டா உடைச்சிங்க அப்படின்னாக்கா பத்து துண்டு, பத்து பீஸ் தேங்காய் மூடி வரும். அதுல கண்ணு இல்லாத ஒரு மூடியை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க கையில ஒன்பது மூடி இருக்கும். அந்த ஒன்பது மூடியில உங்களால முடிஞ்சா நெய் போட்டு விளக்கு ஏத்தலாம், இல்லைனாக்கா நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏத்தலாம். தேங்காய் மூடிகளை கழுவிக்கோங்க. மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தேங்காய் மூடியிலையும் ஐந்து திரி, பஞ்சமுக விளக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி அஞ்சு டைரக்ஷன்ல திரிய போடுங்க. ஒன்பது மூடி அஞ்சு திரி, ஒன்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது. நவ கிரகங்களுக்கும் பிரீத்தி. எல்லா விஷயத்துக்கும் பணமா இருக்கட்டும், கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், செய் தொழில் சிறகிறதா இருக்கட்டும், உடல் நிலையா இருக்கட்டும், சொத்துக்கள் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே சரியாகுங்க. இந்த விஷயத்தை நீங்க இந்த மாசத்துல பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தாக்கா மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு, மூன்று, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அட்டகாசமா தூளா இருக்குங்க. அமர்க்கலமா வாழுங்க. இந்த விஷயம் நடக்காதுப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.